எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கடகராசி அன்பர்களே, 2025 ஜூலை மாத ராசி பலன்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஜூலை மாதம் என்றாலே சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் நிலை மற்றும் ராசியில் இருந்து பயன் தரக்கூடிய, அதாவது ஆணி சூரியனிலிருந்து ஜூலை 17 முதல் ஆடி சூரியனாக தட்சிண அயன புண்ணிய காலத்திலே உங்களுக்கு உங்களுடைய நிலையில்தான் சூரியன் பெயர்ச்சி அயன பெயர்ச்சியாக ஆகிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை பொதுவிலே புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளின் காரணமாக பல நிலைகளிலே ஒரு ஏற்றம் என்பது இருக்கும். 12ஆம் இடத்திலே குரு பகவான் உங்களுடைய ராசியிலே உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல, இரண்டாம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்தில். ஆகையினால் ஏதேனும் ஒரு மூலதன செலவுகள் நல்ல ஆலோசனையோடு செய்யும் போது ஏதோ ஒன்று நிச்சயம் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் வீடு, வாகனங்கள் இது போன்ற விஷயங்களில் கடன் பெற்று வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சில நிலைகளிலே கவனம் தேவை. குறிப்பாக ஆணி சூரியனாக ஜூலை 16 வரை சூரியன் இருக்கும் வரை சற்று எந்தெந்த நிலைகளிலே கவனமாக இருக்க வேண்டும் என்றால், சூரியன் உங்களுடைய ராசிக்கு அந்த தன ஸ்தானத்திலே ஆட்சி செய்யக்கூடிய அற்புதம். ஆனால் 12ஆம் இடத்துல இருக்கிறார். இரண்டாம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்துல. ஆகினால் ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில ஏதேனும் ஒரு சவால்கள், எப்படியாவது ஒரு விஷயத்தை செய்தாக வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அதிலே சற்று தடை தாமதம் இருந்தாலும் கூட முயற்சி செய்யும் போது இப்போது செய்யக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வருங்காலத்திலே உங்களுக்கு நல்ல ஒரு தனலாபத்தை தரும். அல்லது வயது சற்று கூடுதலாக இருக்கிறது கடகராசி என்பவர்களுக்கு என்றால் உங்களுடைய குழந்தைகளுக்காக சுப விரயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். சிலர் முற்கால வாழ்க்கையில இந்த ஜென்மத்தில் தவறுகளிலே ஈடுபட்டு இருந்தால் வம்பு வழக்குகளிலே ஏதேனும் செலவு ஏற்பட வழக்கறிஞர்களுக்கு ஃபீஸ் கொடுப்பது போன்ற விஷயங்களிலே சிக்கக்கூடிய சில சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி தரும். ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இரண்டாம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கும்போது குடும்ப நிலைகளிலே கோபதாபத்தோடு பேசாமல் இனிமையாக பேசி இருக்கும் போது இல்லறமானது ஜெயிக்கும். அது மட்டுமல்ல, இரண்டாம் இடத்துல கேது செவ்வாய் இணைவு என்பது இருக்கிறது. ஆகையினால் கோபம் என்பது கூடாது. சில நிலைகளிலே சற்று கூடுதலான முயற்சி, உங்களுக்கு கை பணத்தை சேமிக்கக்கூடிய முயற்சி என்றாலும் கூடுதல் முயற்சி, கை பணத்தை கொண்டு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றாலும் கூட சற்று கூடுதல் முயற்சி என்று இருக்கும்.
நல்ல திசையிலே இந்த சூரியனுடைய இந்த 12ஆம் நிலை சொல்ல வேண்டும் என்றால் குரு பகவானும் சூரியனும் இணைந்து குரு ஆதித்யத்தை தருகிறார். இதன் காரணமாக பயணங்களின் மூலமாக ஒரு இனிமை, நீண்ட நெடுந்தூர பயணங்கள், வெளிநாடு சென்று வருவதற்கு, சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு அமையலாம். வெளிநாடு தொடர்புகள் அமையலாம். கடல் கடந்த தொடர்புகளின் மூலமாக நன்மை செய்தால் மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய அமைப்பு. இல்லை என்றால் தீமை என்றால் அதற்கேற்ற ஒரு பிரச்சனை. ஏனென்றால் பதறாதீர் கதறிவிடு காத்திருக்கு வக்கர சனி என்று தலைப்பு. ஏனென்றால் சனி பகவான் ஜூலை 13 முதல் வக்கர சனியாக மாறுகிறார். அப்போது அஷ்டம சனி நிலையில் இருந்த பிரச்சனைகளை சீர் செய்யவில்லை என்றால் இப்போது மீண்டும் ஒரு வாய்ப்பை தருகிறார். இப்போதும் சீர்பெறாமல் விட்டால் அதை சீர்கெடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்களே தள்ளுகிறீர்கள் என்ற அர்த்தம். ஆகினாலே கவனம். உடல்நல கோளாறுகள், சிறு சிறு கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் பெரிய அளவிலே பிரச்சனை இல்லை. அது மட்டுமல்ல, முக்கியமான விஷயங்களிலே வாழ்க்கைக்கு மிக தேவையானது என்ன? உங்களுடைய நிதி மேலாண்மை. இதிலே சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். உடல் நலம், அது மட்டுமல்லாமல் வழக்கு சார்ந்த விஷயம், சட்டம் சார்ந்த விஷயத்துல சிறு பிழைகள் செய்தாலும் கூட கை பணத்தை குறைத்து விடக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி விடக்கூடிய சனி பகவானாக இருக்கிறார். இதே சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்து அதிபதி உங்களுடைய ராசிக்கே வரக்கூடிய சூழ்நிலை என்பது ஜூலை 17 முதல். இதே சமகாலத்திலே புதன் பகவான் 12ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்து அதிபதியும் வக்ரம் பெறுகிறார். ஆகினாலே வினோத சிந்தனைகள் அல்லது தீவிர வேண்டாத சட்டத்திற்கு புறம்பான முயற்சிகள் அல்லது எது இந்த சமுதாயம் என்பது வேண்டாம் என்று ஒதுக்கி இருக்கிறதோ அதில் ஈடுபடுவது என்பது முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். தனகாரகன் உங்களுடைய ராசியிலேயே வரக்கூடியது ஒரு சிறப்பு. புத ஆதித்யம் என்பது சிறப்பு. தங்கு தடை இருந்த பொருளாதார நிலைகளிலே பணம் வரக்கூடிய தடைப்பட்ட இடங்களிலே ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். ஏதேனும் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு சிறு சிறு மருத்துவம் தேவைப்படக்கூடிய அமைப்பு கூட ஏற்படும். பொதுவில் பார்க்க வேண்டும் என்றால் இந்த காலகட்டத்தில் கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் தொடர்ந்து உங்களுடைய இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு 11ஆம் நிலையில சுக்கிரனானவர் 4ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதி. மிக அற்புதம் என்று சொல்ல வேண்டும் என்றால் இந்த சுக்கிரன் அற்புதத்தை செய்வார். யோகாரகன் வெற்றியை தருவதற்கு, சாதனையை படைப்பதற்கு உறுதுணையாக இருப்பார். 2ஆம் இடத்துல கேதுவோடு இணைந்திருக்கிறார். சனி பகவானோடு சஷ்ட அஷ்டகம் பெற்றிருக்கிறார். ஆகினாலே சிறு தவறுகள் கூட பிரச்சனை தந்துவிடும். ஆனாலும் கூட ஏதோ சிறு சிறு தவறுகள் இருந்தாலும் மன்னித்து அருளி லாபத்தையும் குடும்ப நிலைகளிலே ஒரு சந்தோஷத்தையும் தருவதற்கு சுக்கிரன் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு வெற்றியை தரும். மனதில் எந்த விதமான வருத்தங்கள் இருந்தாலும் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து முன்னேறக்கூடிய அந்த அமைப்பு என்பது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும்.
நல்ல அனுகூல பலன்களை எல்லாம் தருவது சுக்கிரன். லாபம் நிச்சயமாக இருக்கும். ஏதோ ஒன்று நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவதில் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை. ஆனாலும் இதுல கூடுதல் முயற்சியின் பேரில் தான் வாங்க வேண்டும். இந்த நிலையில சொத்து கூடுவதற்கு எப்படியாவது ஒரு பொருளாதார நிலையை மேம்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளில் வெற்றி தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இப்போது உங்களோடு உடன் பிறந்தவர்கள் அல்லது நட்பு வட்டாரங்களிலிருந்து நன்மதிப்பு பெற்று நல்ல விஷயங்களில் ஈடுபட்டு நல்ல ஒரு பெயர், புகழ், சந்தோஷம், உதவியும் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தாயார் வழியிலே இருந்த பிரச்சனை அவை சற்று தீர்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி லக்ஷ்மி தாயாருக்கான வழிபாடு செய்வது என்பது மேலும் பல சிறப்புகளை தரும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் மற்றும் 9ஆம் இடத்த அதிபதி. இப்போது விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையில இருக்கிறார். சூரியனோடு சேர்ந்த ஒரு பாதி மாதம், அதன் பின்பு சூரியன் உங்களுக்கு ராசிக்கு வருவார். இப்போது நல்ல விஷயங்களில் கோயில், தர்ம விஷயம், புனித யாத்திரை, சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களை செய்து நல்ல பெயர் எடுப்பது, இதன் மூலமாக மன நிறைவை பெறுவது என்று பல நிலைகளிலே வெற்றியை தரக்கூடியதாக இந்த நிலை உங்களுக்கு அமைத்து தரும். கடகராசி என்பவர்களுக்கு புதன் பகவான் 12ஆம் இடத்திலே அங்கு அதிபதியாக இருப்பவர். அந்த 12ஆம் இடத்து அதிபதி தான் முயற்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் ஒரு அதிபதியாக இருக்கிறார். அவர் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது என்பது சற்று எல்லா விஷயத்தையுமே நீங்கள் நினைத்தது சரி என்று செய்துவிடக்கூடாது. அதே போல் வீண் பொய்யோ புரட்டோ அடுத்தவரை பற்றி பின்னால் பேசுவதோ அல்லது ரூமர்ஸ் என்று சொல்வார்கள், புரளிகளை கட்டவிழ்ப்பதோ இவையெல்லாம் சிக்கலை தரும். உறவுகளில சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளாமல் அண்டை அயலாரோடு நன்மதிப்பை பெற்றால் இந்த புதன் தரக்கூடிய சூழ்நிலையை பொறுமையோடும் சாத்வீக எண்ணங்களோடும் வெற்றி பெறுவதற்கு ஒரு நல்ல ஆலோசனையோடு இருப்பது, அதாவது நல்ல ஒரு கன்சல்டன்ட் கேட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது, பெற்றோர் பெரியோராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய குருமார்களாக இருக்கலாம், அல்லது மானசீகமாக இந்த நண்பர், இந்த உறவு மிக சிறந்ததாக நமக்கு செய்யும், இதை தவறவிட்டோம் என்று நினைத்தால் அந்த உறவுகளின் மூலமாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் உறவுகளை தவறாக பயன்படுத்தி சிக்கலிலே மாட்டிக்கொள்ளக்கூடிய பண்பு இந்த கடகத்திற்கு அவ்வப்போது ஏற்படும். அப்படிப்பட்ட நிலை இருந்தால் இப்போது அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். சனி பகவான் வக்கர சனியாக இருக்கும் போது ஜூலை 13 முதல் இப்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரமே ஒரு சிறிய மாற்றத்தை எதிர்பார்க்கும். அந்த மாற்றம் சுய பரிசோதனையின் மூலமாக நீங்கள் நன்மைக்காக அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு உங்களை தள்ளும். ஆகினால் அது உங்களுக்கு வெற்றியை தந்துவிடும்.
உங்கள் திருமணத்தில அது சார்ந்த பேச்சு இருக்கிறது என்றால் அது இப்போது திருமணம் இனிமையாக முடியக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் கூட பழைய உணர்ச்சிகள், பழைய காயங்கள் இவையெல்லாம் தோன்றி அல்லது கடந்த காலத்தில் ஏற்பட்ட சில துரோகங்கள், அதனால் மிஞ்சி இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள் என்று அது அலை போல வந்து உங்களை அடித்து கொண்டிருக்கும். அவற்றிலிருந்து வெளிவர வேண்டிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய சூழ்நிலை. விட்டு விட்டு வரக்கூடிய இது பிரச்சனையை ஏற்படுத்தும். அதாவது மனதிலே விட்டு விட்டு ஏற்படக்கூடிய நினைவுகள் கடல் அலை போல உங்கள் மனநிலையை தடுமாற்றம் செய்யாமல் அவ்வப்போது அலை வந்து கரையை மோதுவது போன்று இந்த நினைவுகள் உங்கள் மனதை மோதி சிக்கலை ஏற்படுத்தாமல் யோகா தியானத்தின் மூலமாக சிறப்பு பெறுங்கள். கண்களிலே ஒரு சோர்வு ஏற்படலாம். மேலும் வறட்சி அல்லது மந்த நிலை போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படலாம். தலைமுடி உதிர்வது போன்ற பிரச்சனைகள் கூட சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு சாஃப்ட் அப்ரோச் எடுத்துக்கொள்வது உடல் நலத்திலும் கூட. பித்தம் சார்ந்த விஷயத்தை உடல் நலத்திலே பித்தம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது, நல்ல தூக்கம், அந்த தூக்கத்தை குறைந்தது ஒரு 8 மணி நேரம் தூங்குவது, திடீரென்று உங்களுடைய வீட்டில சுத்தமில்லாத நிலை ஏற்பட்டால் அதனை உடனடியாக சீர் செய்வது, அதாவது அழுக்குகள் இல்லாமல் மனதிலும் அழுக்கு இருக்கக்கூடாது, வீட்டிலும் அழுக்கு இருக்கக்கூடாது. தூசி படிந்தால் ஆஸ்மா போன்ற நோய்கள் பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள், பள்ளி கல்வியிலே இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக தான் இருக்கிறது. கல்லூரி படிப்பிலே இருப்பவர்களுக்கு சிறு சிறு இடையூறுகள் வந்தாலும் கூட எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லை என்றால் வெற்றிக்கான வழி. வெளிநாடு வெளிவட்டார கல்விகளிலே வெற்றி நிச்சயம். சிறு சிறு ஏமாற்றம் இருந்தாலும் கூட கவலைப்பட தேவையில்லை. காதல் திருமணத்தை நோக்கி மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. தொழில் வேலையில ஜூலை மாதத்தின் முதல் பாதி உங்களுக்கு பல சிறப்புகளை தரும். ஜூலையினுடைய மைய பகுதிகளில எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவோடு செய்ய வேண்டும், தாமதம் என்பது கூடாது. ஜூலை மாதத்திலே சந்திராஷ்டம தினங்களாக 13 ஜூலை 2025 6:53 PM முதல் 15 ஜூலை 2025 11:58 PM வரை சந்திராஷ்டமம். ஆகையினாலே 14, 15 ஆகிய நாட்கள் முழுவதும் சந்திராஷ்டமமாக அமைகிறது. இந்த நாட்களிலே புதிய வேலைகளை துவங்காமல் இருப்பது, செய்யக்கூடிய வேலையிலே சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். மேலும் ஜூலை மாதத்தில் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜூலை 4, 5, 6, 14, 15, 22, 23 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் சற்று செய்யக்கூடிய வேலைகளை கூடுதல் கவனம். சூரியன் எழுவதற்கு முன்பு எழுவது, முடிந்தால் சூரியனுக்கு வாரத்திற்கு ஒரு முறையாவது அர்க்கியம் செய்வது, ராகுக்கான வழிபாடு செய்வது, ராகுகால வேலையில உக்ர தெய்வ அம்மன் சன்னிதானங்களில ராகுகால வேலையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது, இவையெல்லாம் மேலும் வெற்றிக்கான வழிகளை தரும். அன்பு நேயர்களே, கடகராசி என்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கடக ராசி கடக லக்னத்தில் இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி கடகமாக இருந்தால் இது பொதுவில் பொருந்தி வரும். இந்த பதிவினை அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.